கவிதா, ஏ கவிதா,
ரஞ்சிதமே ரஞ்சிதமே,
யாருப்பா அது?
அடியே ரஞ்சிதமே ரஞ்சிதமே
எத்தே, என்னத்தே இதெல்லாம்? யாத்தாடி, ரமேஷ் நல்ல அளவோட டிஸ்கோ டான்ஸ் ஆடிட்டே வரானே.
ரஞ்சிதமே ரஞ்சிதமே, பாட்டுல பூரா குடிக்கணுமே. ஹாய் மாமி, ஹாய் பொண்டாட்டி.
ஏல, என்னல இது கோலம்? அலங்கோலமா வந்திருக்க?
பார்ட்டி பார்ட்டியா?
ஆமா ரமேஷ், நான் பக்கத்து வீட்டு பாட்டி தான். என்ன மக்கா, வெயில் நேரத்துக்கு நல்ல அளவோட ஜூஸ் எல்லாம் வாங்கி கொண்டு வந்திருக்க?
பாட்டியோ, எங்க அம்மா தானே சொன்னாங்க என்ன குடியும் குடுத்தனமா இருக்கணும்னு, அதான் இந்த கோலம்.
ஏல, அட பாவி மனுஷா, குடியும் குடித்தனவுமா இருக்கணும்னு சொன்னதுக்கு இப்படி குடிகாரனாவே வந்திருக்காரு. ஓஹோ, ரமேஷ் குடியும் குடித்தனவுமா இருக்கானா? அது சரிதான். அதுக்குதான் சைடு டிஷ்ஷா போண்டாவும் டீயையும் கேட்டானோ? ஏ பாட்டியோ, என் வீட்டுக்காரர் போண்டாவும் கேட்கல டீயும் கேட்கல. அவரு பொண்டாட்டியதான் போண்டாட்டின்னு சொன்னாரு. ஓஹோ, அப்படியா மேனகா? சே, எனக்கு தெரியாம போச்சே, உனக்கு நல்லா புரிஞ்சிருக்க. ஆமா பாட்டியோ, அவரு பொண்டாட்டி நான் தானே, அதனால அவரு பேசுறதெல்லாம் எனக்கு புரியதானே செய்யும். புரிஞ்சுதானே ஆவணும் உனக்கு. படுபாவி மனுஷன் நல்லவரா இருந்தாரு, இப்ப குடியும் குடித்தனமுமா மாறுதேன்னு சொல்லிக்கிட்டு இப்படி பகல்லே குடிச்சு போட்டு வந்துருந்து டான்ஸ் ஆடிக்கிட்டு நிக்கார. அதுவும் இந்த கிழவிக்கு முன்னாடி. இந்த கிழவி இன்னும் பத்தே நிமிஷத்துல ஊரு பூரா பரப்பி விடுவாப்ல. இல்ல யாமல உனக்கு பைத்தியம் மேல பிடிச்சிருக்கு, இப்படி பகல்லே குடிச்சிட்டு வந்திருக்க?
அப்ப சாயங்காலத்துக்கு மேல குடிச்சிட்டு வந்தா பரவாயில்லையா மம்மி?
வாரியலே பிய்யும். கேட்கப்பட்ட கேள்வியா பாரா, பகல்ல குடிச்சிட்டு வந்தா பிரச்சனையா, ராத்திரி குடிச்சிட்டு வந்தா பிரச்சனையான்னு. இல்ல யாமல நல்லா தானே இருந்த, இந்த பழக்கம் உனக்கு எப்படி வந்துச்சு? யாரு கூட சேர்ந்த?
இங்க பாருமா, சும்மா என்ன கேள்வி கேட்கப்பட்ட வேலையெல்லாம் வச்சுக்கிடாத பத்துக்க.
எவ்வளவு திமிர் இருந்தா கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லாம திமிரா பேசிக்கிட்டு இருக்க.
ஏமா, கேள்வி கேட்கதெல்லாம் ஈஸி, அதுக்கு பதில் சொல்லதுதான் கஷ்டம்.
இங்க பாருல, உனக்கு அப்படியே காமெடியா பேசதான் நினைப்போ. முதல்ல கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லு. எங்க இருந்து வந்ததுல உனக்கு இந்த பழக்கம்?
<laughs> இந்த பழக்கத்துக்கு காரணமே நீங்க தான்.
நீங்களா? ஏ மருமகள, பேசாம இரு. அவன் தான் சொல்லுதானா, நீ அதை கேட்டுக்கிட்டு என்கிட்ட கேள்வி கேட்க? என்னமோ நான் கடையில போய் வாங்கி கொடுத்த மாதிரி அவன் கிறுக்குத்தனமா பேசிக்கிட்டு இருக்கான். பாரு சுசீலாவ, மவளுக்கு நல்லா வாங்கி எடுத்து கொடுத்துக்கிட்டு மருமகிட்ட எப்படி நடிச்சு பேசுதான்னு. சரியான ஆளுதான். செய்யதையும் செஞ்சுபிட்டு எங்க மருமக முன்னாடி நல்ல பேர் எடுக்கணும்ல, அதுக்கு மவனை போட்டு கேள்வி கேட்டு கிடக்கா. நல்ல வேளை நம்ம வீட்டுக்கு போகாம இருந்தோம். வீட்டுக்கு போயிருந்தோம்னா எங்க நடக்கப்பட்ட கூத்தெல்லாம் நமக்கு தெரிஞ்சிருக்குமா? அடுத்த வீட்டு விஷயம்னா மட்டும் சுசீலா நல்லா வக்கடையா உட்கார்ந்து பாடு பேசுவா. ஆனா அவ வீட்டுல இப்படி ஒரு விஷயம் நடந்திருக்குன்னு நம்ம கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிருப்பாளா?
நல்ல வேளை ரமேஷ் பாட்டு பாடிக்கிட்டே வந்தா, அதை கேட்டுதானே நம்மளே திரும்பி பார்த்தோம். எத்தி பாத்தேலத்தே என் நிலைமைய. ஏ கூறுகிட்டவன, என்னல பேசிக்கிட்டு இருக்க? ஏன் மேல பழிய போடுத?
உன் மேல இல்லம்மா, உங்க ரெண்டு பேரையும் தான் சொல்லுவேன்.
ஆஹா, அப்ப அம்மையும் பொண்டாட்டியும் தான் சேர்ந்து எடுத்து வாங்கி கொடுத்திருக்காளுவோ. இப்ப நல்ல பிள்ளை மாதிரி பேசிக்கிட்டு இருக்காளுவோ ரெண்டு பேரும். ஏங்க என்னங்க பேசிக்கிட்டு இருக்கிய? நான் உங்களுக்கு குடிக்கிறதுக்கு தண்ணி தானங்க தருவேன். இந்த குடி தண்ணியை நான் எங்க இருந்துங்க வாங்கி கொண்டு வந்து கொடுத்தேன்? மருமோளே, நீ சரியான ஆளுதான். என் மேல பழிய போட்ட இப்ப நீ தானே என் மகனுக்கு வாங்கி கொடுத்திருக்க. இவ்வளவு நேரமா துணிய காய போடுதோன்னு ரெண்டு பேரும் நல்ல அளவோல பேசிக்கிட்டு இருந்தாளுவோ. மாமியா மருமவ சண்டை ஆரம்பிக்கி நம்ம நல்லா நின்னு வேடிக்கை பார்க்கலாம். எத்தே, நான் காலையில இருந்து உங்க கூட தானே இருக்கேன். வீட்டு வேலை எல்லாத்தையும் நம்ம ரெண்டு பேரும் தான் சேர்ந்து பாத்துக்கிட்டு இருக்கோம். நீங்க என் மேல இப்படி பழிய போடாதீங்க.
மறுபடியும் முதல்ல இருந்தா இங்க பாருமா, இந்த பாட்டில நீங்க வாங்கி தந்தேன்னு நான் சொல்லவே இல்ல. இந்த பழக்கம் வர்றதுக்கு காரணமே நீங்க ரெண்டு பேரும் தான் சொன்னேன்.
என்னல சொல்லுத? என்னங்க இப்படி சொல்லுதீங்க?
நீங்க ரெண்டு பேரும் கேட்கப்பட்ட கேள்வியும் ஒரே கேள்விதான். அதுக்கு நானும் ஒரே பதில தான் சொல்ல போறேன், கேட்டுக்கிடுங்க. மருமவ அம்மா வீட்டுல இருந்து இங்க வந்துட்டானே, எம்மா நீயும் திமிரா இருக்க கூடாதுமா. எடி மேனகா, உனக்கும் அதே தான், மாமியார் வீட்டுக்கு வந்துட்டோம் அப்படிங்கிற திமிர்ல இருக்க கூடாது பத்துக்க. எத்தே நான் திருந்திட்டேன், நான் நல்ல பிள்ளையா வந்திருக்கேன், இனி உங்க வீட்டு குடும்ப குத்து வழக்கா இருப்பேன்னு நீ எங்க அம்மா கிட்ட டயலாக்க விடுவ. இல்ல இல்ல, டயலாக்க ஏற்கனவே விட்டுருப்ப.
அம்மா அப்படிதானே சொல்லிக்கிட்டு இருந்தா காலையில. நான் தான் உங்க வீட்டு ஜன்னலோட பார்த்தேனே.
ஏம்மா நீயும் தான் மருமவளை, இனி உன்னை நான் மகா மாதிரி நல்லபடியா பாத்துக்கிடுதேன், நீ எங்க வீட்டு கொலை விளக்கு குத்து விளக்கு அப்படி இப்படின்லாம் டயலாக் எல்லாம் விட்டுருப்ப.
ஆமாப்போ, ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி டயலாக்க பேசிக்கிட்டு கிடந்தாளுவோ. அந்த சத்தத்தை கேட்டுதானே நானே இங்க ஓடி வந்தேன், என்ன நடக்கு ஏது நடக்குன்னு பாத்துட்டு போலாம்னு. ஏன்னா ஏம்பல நானும் என் மருமகளும் ஒத்துமையா இருக்கணும்னு நினைச்சிருக்கோம். அதுல நீ ஏம்பல மண்ணள்ளி போடுத?
இங்க பாருமா, நான் ஒண்ணும் மண்ணள்ளி போடல. இதுக்கு முன்னாடி எல்லாம் இந்த மாதிரி தான் டயலாக் விட்டுக்கிட்டு இருந்திய. ஆனா கொஞ்ச நாளைக்கு அப்புறம் உங்க சுய ரூபமே மாறிடுமே. அதுக்கப்புறம் அடுக்காலையில கிடந்து சண்டை போடுவிய, ஹால்ல கிடந்து சண்டை போடுவிய, கடைசியில நேரா தெருவுக்கு வந்துருவிய. தெருவுல கிடந்து மாமியார் மருமகனும் சண்டை போடுவிய. அத நம்ம தெருவே வேடிக்கை பார்க்கும்.
ஆமா, அந்த கண்கொள்ளா காட்சியை பார்க்கதானே நாங்க தெருவிலே இருக்கோம். ஏங்க ஏங்க அப்படி சொல்லுவீங்க? இனி நானும் அத்தையும் சண்டையே போட மாட்டோம், நம்புங்க. நானும் அத்தையும் இனி சண்டையே போட மாட்டோம்னு உறுதிமொழியெல்லாம் எடுத்திருக்கோங்க. ஆமால, நானும் மருமகளும் இன்னைக்கு காலையில நம்மள உறுதிமொழியெல்லாம் எடுத்தோம். இனி சண்டையே போட மாட்டோம்ல. இவ்வளவு ரெண்டு பேரும் என்னத்த சொல்லிட்டு கிடக்காளுவா? என்னத்தையோ எடுத்தாவலாமா? எனக்கும் தெரியலையே, நானும் கீழே கிடந்து எடுத்திருப்பேனே.
இங்க பாருமா, நீங்க ரெண்டு பேர் சொல்லதையெல்லாம் கேட்டுக்கிட்டு அதையெல்லாம் நம்பி இனிமேலும் நான் முட்டாளா இருப்பேன்னு மட்டும் கனவுல கூட நினைச்சிடாதீங்க.
அப்படி போடல ரமேஷ்.
இனி இந்த வீட்டுல மாமியா மருமவ சண்டைன்னு ஒரு சத்தம் கேட்கப்படாது. மாமியார் மருமோளம் வாசல்ல கிடந்து சண்டை போட்டு உருண்டோம், வாரியலால அடிச்சோம், மருமோளை வீட்டை விட்டு வெளியே துரத்தணும் அப்படிங்கிற வேலையே இருக்கப்படாது இந்த வீட்டுல.
இல்ல அதான் சொல்லுறோம்ல, இனி எங்களுக்குள்ள சண்டையே வராதுன்னு.
வராது இல்ல, வரக்கூடாது.
ஏத்தி, உங்க பையன் குடிச்சுப்புட்டு எவ்வளவு கோவமா இருக்காருன்னு பாத்தீங்களா? ஆமா மருமோளே, நாம இவ்வளவு நாளா சண்டை போட்டு கிடந்த பாத்தியா, அத மனசுல நினைச்சுக்கிட்டு தான் என் மகன் இப்படி குடிச்சுக்கிட்டு வந்திருக்கா.
என்னங்க ரெண்டு பேரும் குசு குசுன்னு பாடு பேசிக்கிட்டு இருக்கிய? இனி இந்த வீட்டுல சண்டை போடுற சத்தம் கேட்டு அப்புறம் பாட்டில் உடையிற சத்தம் தான் கேக்கும். ஜாக்கிரதை. யாருகிட்ட இனிமேலும் நான் யாருகிட்டையும் ஏமாறவும் மாட்டேன், முட்டாளா இருக்கவும் மாட்டேன். ரஞ்சிதமே, ஏ ரஞ்சிதமே,
படுபாவி பையன் எப்படி குடிச்சு போட்டு வீட்டுக்குள்ள போறான்? எத்தடி பயமாலாம் இருக்கு. ஏத்தி, நானே மனசு திருந்தி நல்ல பிள்ளையா வந்திருக்கேன். இந்த நேரம் பார்த்து உங்க மகன் பண்ணுற வேலைய பார்த்தேளா? வருத்தப்படாத மருமவள, எல்லா பிரச்சனையும் கூடிய சீக்கிரமா சரியாயிரும். இவ்வளவு நாளா நாம ரெண்டு பேரும் சண்டையை போட்டு ஆட்டம் காட்டிக்கிட்டு இருந்தோம். இப்ப என் மவன் ஒரே ஒரு பாட்டில கொண்டு வந்து நம்ம கிட்ட எப்படி ஆட்டம் போட்டுட்டு போறான் பாத்தியா? ஆமா, அவன் தான் எத்தனை நாளைக்கு அமைதியான நல்ல பிள்ளையா இருப்பான். அவன் இந்த மாதிரி மாறினதுக்கு காரணமே நீங்க ரெண்டு பேரும் தானே. இங்க பாருங்கக்கா, எங்க வீட்டு பிரச்சனையை எப்படி சமாளிக்கணும், எப்படி சரி பண்ணணும்னு எங்களுக்கு தெரியும். என்னமோ நாங்க ரெண்டு பேரும் தான் எல்லாத்துக்கும் காரணம்னு எங்க மேல பழிய போட்டுட்டு இருக்கிய? ஆமா, உங்க வீட்டு பிரச்சனைக்கு நீங்க தானே காரணமா? அதான் உன் மவன் தெல்ல தெளிவா சொல்லிக்கிட்டு போறானே. என்னமோ நான் உன் மேல பழிய போட்ட மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருக்கேன்.
ஐயா எம்மா,
யாத்தாடி என்னாச்சு? வாரம் வாரம் உமர் தான் இவ்வளவு நேரமா தேடிக்கிட்டு இருக்கேன். உமர் மவன் என்னைக்கு இல்லாத பழக்கமா இன்னைக்கு குடிச்சு போட்டு வந்திருக்கான். அதுவும் வீட்டுக்கு கையில பாட்டிலோட வந்திருக்கான். போய் அவன்கிட்ட என்ன ஏதுன்னு விசாரியும்.
எடி பியாசம கடடி, நானே குத்து உயிரும் கொலை உயிருமா வந்திருக்கேன். உன் மவன் அதான் செல்ல மவன் இந்த தெரு முக்குல நின்னுகிட்டு இருந்தேன் டீ டீ கடையில. அவன் குடிச்சு போட்டு வந்து என்ன தெருவுல கடந்து அடி அடி நான் அடிச்சு போட்டான் டி.
என்ன சுப்பையா சொல்லுத? உன் மவன் உன்னை அடிச்சு போட்டானா?
ஆமாக்கா, நான் டீ கடையில நின்று டீ தாக்கா குடிச்சுக்கிட்டு இருந்தேன். என் மவன் என்ன அங்க தெருவுல போட்டு அடி அடின்னு அடிச்சு என் கண்ணு மொழியெல்லாம் பிதுக்கி போட்டான் பாருங்கக்கா.
அட படுபாவி பயல, பெத்த அப்பனே இப்படி அடிச்சு போட்டானே.
அதனாலதான் அக்கா என்ன அடிச்சு போட்டான். வீட்டுல ஒரு நேரம் கூட என்னால நிம்மதியா இருக்க முடியல. வீட்டுல மாமியா மருமவ தகராறு அப்படி இப்படின்னு கிடக்கு. நீரு எதுவும் கேட்க மாட்டீரான்னு என் மூக்கிலேயே மிதிச்சு போட்டாங்க.
அட படுபாவி பயல, என் புருஷனை எப்படி அடிச்சு போட்டிருக்கான்?
நானே நடக்க கழியாம நடந்து வீட்டுக்கு வந்து சேர்ந்துருக்கேன். நீ என்னடான்னா மறுபடியும் உன் மவன்கிட்ட போய் கேளுன்னு சொல்லுதிய. என்ன உசுரோட பாக்கிறதுக்கு உனக்கு விருப்பம் இல்லையாட்டி?
ஏங்க, நீங்க இப்படி அடி வாரியல்னு எனக்கு தெரியாதுலங்க.
தெரிஞ்சுக்கட்டி, நல்லா தெரிஞ்சுக்க. இவ்வளவு நாளா மாமியா மருமவ சண்டைன்னு நம்ம வீட்டுல நடந்ததுனாலதான் டீ நான் இன்னைக்கு என் மவங்கையால அடிய வாங்கிட்டு வந்து நிக்கே. இனிமேலாவது சண்டை போடாம அமைதியா இருங்கட்டி. எடி என் உயிர் இனி உங்க ரெண்டு பேர் கையில தான் டீ இருக்கு. சண்டை போடாம தயவு செஞ்சு மாமியா மருமவன் ஒத்துமையா இருங்கட்டி. மீன் குழம்பு வச்சு திங்கணும், சிக்கன் குழம்பு மட்டன் குழம்பு பொரிச்ச மீன்லாம் திங்கணும்னு எனக்கு ஆசையா இருக்குட்டி. என் உயிரை போக்கி போடாதேட்டி. ஐயா எம்மா தெருல வச்சு அடி அடி அடிச்சு மிதிச்சு துவைச்சு போட்டாடே. ஏத்தாடி இனி என் மவங்கிட்ட பேச்சே வச்சு கூட கூடாதும்மா. என்ன கோபக்காரனா மாறிட்டா.
வேண்டியதா இவ ரெண்டு பேருக்கும் இது தேவைதான். ஆமா, இவளோ ரெண்டு பேரும் பண்ணத வேலைக்கு மவங்காரன் கோபக்காரனா மாறாம கோம்ப பயலாவ மாறுவான். இங்க பாருங்கக்கா, வீட்டை பார்த்து போயிருங்க பாத்துடுங்க. சும்மா இங்க நின்னுகிட்டு வெட்டி நியாயம் பேசிக்கிட்டு இருக்காதீங்க. என்ன சுசீலா, அப்படியே கோவமா பேச மாதிரி பேசுத? உங்க ரெண்டு பேரும் லட்சணம் தான் தெரியுதே. இன்னைக்கு உன் மவன்காரங்கிட்ட சொல்லிட்டேன், நானும் என் மருமகனும் ஒத்துமையா இருப்போம்னு. விடிஞ்சா ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டு கிடப்பிய. இங்க பாருங்க பாட்டியோ, நாங்க சண்டை போடுறதும் சண்டை போடாம இருக்கோம். அத பத்தி எல்லாம் உங்களுக்கு அவசியம் இல்ல. எம்மாடி மேனகா, ரொம்ப ஓவரா பேசாத. என்ன நீங்க ரெண்டு பேரும் வீட்ல கிடந்து சண்டை போடுறதெல்லாம் அக்கம் பக்கத்துல கேட்கதானே செய்யுது. அப்ப அக்கம் பக்கத்துல இருந்து நாலு பேர் வந்து கேட்கதானே செய்வாவோ? இனி சண்டை போடும்போது காதுல கேட்டுச்சுன்னா காதை மூடிக்கிட்டு வீட்ல இருங்க. அதானே என்னமோ நீ உன் மருமகனும் சண்டை போடாத மாதிரி எங்க ரெண்டு பேரும் சொல்லிக்கிட்டு இருக்க. இங்க பாரு சுசிலா, இப்ப நான் தானே உன்கிட்ட நின்னு பாடி பேசிக்கிட்டு இருக்கேன். நீ என்ன பத்தி மட்டும் பேசு, என் மருமகளை பத்தி எல்லாம் பேசி வச்சுக்கிடாத. உனக்கு மட்டும் கோவம் வருதுலக்கா, அதே மாதிரி தானே எனக்கும். மருமவ நேத்து குழம்பு வச்சிருக்கா, ரசம் கணக்கு வச்சிருக்கா, ரசத்துல விஷத்தை கலந்துருப்பாளா என்னமோ ஏதோ தெரியல. சுசிலா, நீ என்கிட்ட தானே நின்னு பேசிட்டு கிடந்தியே நேத்து. இப்ப என்னடானா என்னமோ உங்க மருமவ உங்களுக்கு வசதி மாதிரி பேசிக்கிட்டு இருக்கியே. அது எங்க வீட்டு விஷயம். நானும் என் மருமகனும் சண்டை போடுவோம், சண்டை போடாம இருப்போம். அது உனக்கு என்ன? இப்ப வலிக்கு வந்தேலா, உங்க வீட்டு விஷயம் உங்க பிரச்சனைன்னு சொல்லுதேல்ல, அதே மாதிரிதான் இதுவும் எங்க வீட்டு விஷயம், எங்க பிரச்சனை. நீங்க இதுல தலையிட வேண்டிய அவசியமே இல்ல. எடி, அது அது வந்து என்னைய நீ ஏத்து பேசுறியே நீ? என்னக்கா என் மருமக கிட்ட சத்தம் போட்டு பேசுற? உனக்கு வந்தா ரத்தம், எங்களுக்கு வந்தா மட்டும் தக்காளி சட்னியா? சுசிலா, நீயுமா இப்படி பேசுற? அப்படித்தான் பேசுவோம். மரியாதை அங்க இருந்து கிளம்பிருங்க. இல்லன்னு வச்சுக்கிடுங்க, என் கையில வச்சிருக்கப்பட்ட பக்கெட்டால உங்க நடு மண்டையில தேங்காய் உடைக்க மாதிரி பக்கெட்டை உடைச்சு போடுவேன், ஜாக்கிரதை. என்னடி சொன்ன? என் நடு மண்டையில பக்கெட்டை வச்சு அடிச்சு உடைச்சு போடுவியா? ஆமா, என் மருமவ அப்படிதான் சொன்னா. வேணும்னா செஞ்சு காட்டட்டுமாக்கா? சாத்தாடி, மாமியார் மருமகளும் சண்டை போடவும் வேடிக்கை பார்க்கலான்னு வந்தா ரெண்டு பேரும் ஒண்ணு கூடி நம்ம மண்டையை உடைச்சு போடுவாளோ உங்களுக்கு. ஏற்கனவே பாலைவனமா இருக்கப்பட்ட என் வழுக்க மண்டைய ரெண்டு பேருமா சேர்ந்து உடைச்சி தாறு மாறு தக்காளி சோறாக்கி போடுவாளோ உங்களுக்கு. கவிதா, ஏ கவிதா, ஏ மருமகள, பக்கத்து வீட்டு சுசீலா என்ன பக்கெட்டை தூக்கிட்டு அடிக்க வாராடி.
என்ன மருமவள, நம்ம நிலைமை இப்படி ஆயிப்போச்சு. நம்ம ரெண்டு பேரும் ஒத்துமையா இருக்கணும்னு நினைச்சுக்கிட்டு இருந்தோம். ஆனா என் மவன் இப்படி நிலைமை மாறி வந்திருக்கானே. ஏத்தே நீங்க கவலைப்படாதீ ஏத்தே, உங்களை நல்லபடியா பாத்துக்கிட வேண்டிய கடமை என் கடமை. அதே மாதிரி நம்ம வீட்டு பிரச்சனையும் சரி பண்ண வேண்டிய கடமையும் என் கடமை தான். ஏத்தே வாங்கத்தே போவோம். வெள்ளந்தியா இருந்த என் மவன் இப்படி மாறுவான்னு நான் கனவுல கூட நினைக்கலையே. சோதனை மேல் சோதனை நம்ம வீட்டுக்கு வருகுதையா சாமி.
ஏன்னா எப்படிலாம் உனக்கு இப்படி எல்லாம் ஐடியா தோணுச்சு? பின்ன என்னப்பா, வீட்டுல நிம்மதியா ஒரு நேரம் கூட இருக்க முடியல, இப்படியே என் வாழ்க்கை கழிஞ்சிருமோன்னு பயந்துட்டேன் தெரியுமா? அதனாலதான் இந்த ஐடியா வந்துச்சு. எப்படிப்பா என் நடிப்பு? சூப்பர்ல மாவனா, உன் நடிப்பை கண்டு நானே மெய் மறந்து போயில நின்னு ரசிச்சுக்கிட்டு நின்னு. எப்பா உங்க நடிப்பும் டாப்பு டக்கரு. ஆமல, நீ சொல்லி தந்த டயலாக்கா ஒண்ணு கூட அச்சு அசலு மாறாம சொல்லிவிட்டோம்ல. உன் பொண்டாட்டியும் என் பொண்டாட்டியும் முழிச்ச முழிய பாக்கணுமே. எப்பா உன் நடிப்பும் சூப்பரு, உன் கெட்டப்பும் சூப்பரு. பத்து ரூபாய்க்கு பேண்டேஜ வாங்கி தலையில போட்டுக்கிட்டோம்ல, எப்படி என் நடிப்பு? அத சொன்னோம்லப்பா டாப்பு டக்கருன்னு. எத்தனை நாளைக்கு தான் இவன் ரெண்டு பேரும் சண்டையை பாத்துக்கிட்டு இருக்க, அதனால பாதிக்கப்பட்டது நம்ம ரெண்டு பேரும் தானே. நான் குடிச்சு போட்டு கோபமா வந்து எல்லாம் பேசுறேன்னு ரெண்டு பேருமே நம்பிட்டாவோ. இனி மாமியா மரும பிரச்சனை நம்ம வீட்டுல இருக்கவே இருக்காதுப்பா. ஆமா, உன் நடிப்பு அப்படிலாம் இருந்துச்சு. உன் நடிப்பை பார்த்து ரெண்டு பேரும் கெதிகலங்கி போயிட்டாவோ, நடுநடங்கி போயிலாம் நிக்காவோ. எப்படியோ இனிமேலாவது என்ன பார்த்து ரெண்டு பேரும் பயந்து போயிருப்பாவல்ல. எது எப்படியோ இனிமேலாவது நம்ம வீடு சண்டை சச்சரவு இல்லாம அமைதியா இருக்கும்னு நினைக்க. என்னப்பா நினைக்கங்க, இனி அமைதியா தான் இருக்கும். மாமியார் மருமகளும் சண்டை போட மாட்டாவோ. நானும் பொட்டி படுக்கையை தூக்கிக்கிட்டு இனி எங்க மாமியார் வீட்டுக்கு போவாண்டா, இனி நிம்மதியா என் வீட்டுல இருப்பேன். அதுக்கு தானே இந்த நடிப்பெல்லாம். தலையில பேண்டேஜ் எல்லாம் போட்டு ரொம்ப டயர்டா இருப்ப, போய் ஃப்ரெஷ்ஷா சர்பத்து போட்டு கொண்டாட்டா. இவ்வளவு நேரமா பாட்டில்ல சர்பத்தை கலக்கி குடிச்சதுன்னு ஆட்டம் போட்டு நடிச்சுக்கிட்டு இருந்த. போமக்கா, போய் எனக்கும் நல்ல சில்லுன்னு சர்பத்தை போட்டு கொண்டுட்டு வா, வெயிலுக்கு நல்ல எதமா இருக்கும்ல. ஆஹ் சரிப்பா. என் பொண்டாட்டியையும் எங்க அம்மாவையும் சமாளிக்கிறதுக்கு எனக்கு வேற வழியே தெரியல. ஹலோ. ஆ இல்ல, முடியவே முடியாது, என்னால எங்கேயும் போக முடியாது. இங்க பாரு மச்சான், நமக்குள்ள ஆயிரத்தெட்டு விஷயம் பிரச்சனை இருந்தாலும் நான் உன்னை மச்சாங்கிறத மட்டும் மறக்கவே இல்ல. இங்க பாரு, இப்ப நீ பேசிக்கிட்டு இருக்கே இந்த பேச்ச இத்தோட நிப்பாட்டு. நீ இத பத்தி நீ திரும்பவும் பேசணும்னு வச்சுக்க, அப்புறம் மாமா மச்சாங்கிற உறவே இல்லாம போயிரும். ஜாக்கிரதை பத்துக்க. என்ன இவன் யாருகிட்ட கோவமா பேசிக்கிட்டு இருக்கான்? இல்ல இல்ல, போன வையி. அட வையின்னு சொல்லுதாம்ல. ச்சே, மனுஷன் நிம்மதியாவே இருக்க முடியல, ஒரே டென்ஷன்.
இல்ல ரமேஷ், யார்கிட்ட இவ்வளவு கோவமா பேசுத? என் சின்ராஸ் மச்சாங்கிட்ட தான்ப்பா. இல்ல மருமவங்கிட்ட இப்படி கோவமா பேசலாமால? எப்ப நீ பேசாம இருப்பா. என் மாப்பிள்ள, உனக்கும் என் தங்கச்சிக்கும் ஹனிமூன் ட்ரிப்புக்கு நான் ஏற்பாடு பண்ணுதேன், சீக்கிரமா பொட்டி படுக்கையெல்லாம் கெட்டிக்கிட்டு ரெடியா இருன்னு என் மச்சான் சொல்லுதான்ப்பா. இல்ல நல்ல விஷயம் தானல, அதுக்கு எதுக்குலாம் கோவப்படுத? உன் மச்சான் எவ்வளவு பொறுப்பா ஹனிமூன் ட்ரிப் எல்லாம் ஏற்பாடு பண்ணி தரேன்னு சொல்லுதான். இல்ல சரின்னு போன் பண்ணி சொல்லல, நானும் உங்க அம்மையும் வாரோம். எப்ப என்ன பண்ணி அறிவு கட்டுறதமா பேசிக்கிட்டு இருக்க? ஹனிமூனுக்கு நீயும் வாரேன்னு சொல்லிக்கிட்டு இருக்க. இல்ல இங்க அடிக்கப்பட்ட வெயிலுக்கு நம்ம ஊட்டி கொடைக்கானல் எங்கேயாவது போனா கொஞ்சம் குளு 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 குளுன்னு இருக்கலாம்ல, அதுக்குதான் சொல்லுது. இங்க பாருப்பா, வாயை மூடிட்டு பேசாம இருந்துருப்பதுக்க. நல்லா குளு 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 குளுன்னு இருக்கும். உன் பொண்டாட்டிய பத்தி உனக்கு தெரியுமா இல்லையோ, ஆனா என் பொண்டாட்டிய பத்தி எனக்கு நல்லாவே தெரியும்பா. இவ கூட நான் ஹனிமூனுக்கு போனேன்னு வச்சுக்க, அப்புறம் இவ்வளவு நேரமா நான் போட்ட நடிப்பெல்லாம் தண்டவாளம் ஏறிடும். என்ன அடி அடி நான் அடிச்சு மிதிச்சு துவைச்சிருவாப்பா. அதுக்கு தானே நானும் உங்க அம்மையும் கூட வாரோன்னு சொல்லுதம்ல. ஆமா, இவ்வளவு நாள் தான் என் கூட தான் நீங்க ரெண்டு பேரும் இருந்திய. ஆனா என் பொண்டாட்டி என்ன அடிச்சு மிதிச்சு துவைச்சால நீ பாத்துக்கிட்டு தானப்பா இருந்த. நீ என்னைக்காவது தடுத்து நிறுத்தினியாப்பா? இப்பதான் நான் எனக்கு தெரிஞ்ச ஒரு சின்ன நடிப்பை போட்டு இந்த வீட்டுல எந்த பிரச்சனையும் வராம வீட்டையே அமைதி பூங்காவா மாத்தலாம்னு நான் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கேன். நீ அவசரப்பட்டு எதையும் சொல்லி எடுத்து குட்டையை குழப்பி போடாதப்பா. இனி ஹனிமூனுங்கிற வார்த்தையே என் காதால கேட்கவே கூடாதுப்பா. சொல்லிவிட்டேன். ஆமா. ஹம், யாருகிட்ட? அவன் சொல்லதும் சரிதானே. நானும் எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு ஒரு சின்ன நடிப்பை போட்டிருக்கேன். நடிப்பு வீணாயிடக்கூடாதுல்ல. யாத்தாடி சுசீலா வர மாதிரி இருக்கு. ஐயா எம்மா, என் மவன் குடிச்சு போட்டு என்ன அடிச்சு போட்டானே.
என் குடும்பத்துக்கு எந்த பிரச்சனையும் நான் வர விட மாட்டேன். அதுலயும் முக்கியமா எங்க மாமியாருக்கு. சூப்பு நல்லா தான் இருக்கு, அப்போ குழம்பும் நல்லா தான் இருக்கு. கடவுளே, என் குடும்பத்துக்கு எந்த பிரச்சனையும் வராம என் மாமியாரை காப்பாத்து.